Kizhakku News நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். டி20 உலகக்கோப்பை ஸ்டார்ட் ஆகி ஒரு பக்கம் என்னடா இது போரிங்காக இருக்கே, ஐபிஎல் மாதிரி சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சூப்பர் ஓவர், அதுலேயும் யூஎஸ்ஏ பாகிஸ்தான் அப்செட் பண்ணியிருக்காங்க சூப்பர் ஓவரில். ஸோ இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ தான் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த டி20 உலகக்கோப்பையை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட பிரபல கிரிக்கெட் வர்ணனையாளர் பகவதி பிரசாத் இருக்காரு. வணக்கம்.
சொல்லுங்க யோகேஷ். என்ன ஒரு டி20 வேர்ல்ட் கப்லாம் போயிட்டு இருக்கு.
ஃபஸ்ட்டு எதிர்பார்த்தீங்களா யூஎஸ்ஏ வந்து பாகிஸ்தான் அப்செட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
100% நான் எதிர்பார்த்தேன்.
அப்படியா? ஓகே.
க்ளோஸாக போன எதிர்பார்த்தேன். நான் அந்த அப்செட்டுன்ற வார்த்தையை கொஞ்சம் மாற்றிக்க விரும்புகிறேன். ஏன்னா நம்ம பார்த்தோம், ஓகே, ஒரு 2007 வேர்ல்ட் கப்பில் ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியா ஜெயிச்சு அப்செட்னு சொல்லலாம்.
அப்செட்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று அக்கேஷன்ஸ் பார்த்துருக்கோம். நெதர்லாண்ட்ஸ் இங்கிலாந்து ஜெயிச்சிருக்காங்க பார்த்துருக்கோம், 2 முறை ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பட் 2022 நீங்கள் பார்த்தீங்கன்னா 5-6 டீம்ஸ் நம்ம இந்த சோ கால்டு மினோஸ்ன்னு சொல்லுவோம், அண்டர் டாக்ஸ்னு சொல்லுவோம், அவங்க அடிச்சிருக்காங்க. ஒரு Netherlands South Africa must win கேமில் அடிச்சு வெளியே அமிச்சிட்டாங்க. ஸோ I think அந்த 5-6 பேர் சொல்றது கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா அந்த கேப் குறைஞ்சிருச்சுங்க. இந்த டாப் கிரிக்கெட் பிளேயிங் நேஷன் சொல்லுவோம், சோ கால்டு அசோசியேட் கண்ட்ரீஸ், அந்த டாப் கிரிக்கெட் பிளேயிங் நேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கேப் டெஃபினட்டாக குறைஞ்சிருக்கு நான் சொல்லுவேன், அதில் டவுட்டே கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம அப்செட்னு சொல்லாமல் எல்லா இந்த big test playing countries should realise, okay right, gap குறைய ஆரம்பிச்சிருச்சு. அன்றைக்கி T20 கிரிக்கெட்டில் அன்றைக்கி டே ஒரு 4 ஓவர் நல்லா ஒருத்தருக்கு விழுந்துருச்சு, இல்லை ஒரு நியூ பாலில் ஒரு ஸ்பெல் டக்குன்னு வாங்கிட்டு போயிடுச்சு, டாப் ஆர்டர் கொலாப்ஸ்னா தென் கேம் ஆன். ஸோ இந்த ஒரு கேப் பயங்கரமாக குறைஞ்சி. ஸ்கில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஒரு ஆரான் ஜான்ஸ் அடிச்சு அடி பாருங்க, அண்டர் ப்ரெஷர் அடிக்கிறாரு. ப்ளஸ் நீங்கள் சாதாரணமாலாம் அடிக்கல, ஒரு ஹாரிஸ் ராஃபர் டேக் ஆன் பண்ணோம், லாஸ்ட் பால்லாம் நீங்கள் 4 அடிக்கணும் டை பண்ணுறதுக்கு.
கண்டிப்பாக.
ஸோ ப்ரெஷரில் அவங்களோட ஸ்கில்ஸ் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ குளோபல் கேமாக பயங்கரமாயிடுச்சுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 15 கண்ட்ரீஸ் 12 கண்ட்ரீஸ்லாம் எந்த சுற்றி சுற்றி ஆடிட்டு இருந்தாங்க. பட் இப்போ குளோபல் லெவலில் எல்லாருக்குமே எக்ஸ்போஷர் கிடைக்குது, நிறைய கேம்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க.
20.
ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கில்ஸ் டிஃப்ரெண்டாக இருக்குது, பேட்ஸ் குவாலிட்டிஸ் நல்லா இருக்குது, ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய கோச்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ யூஎஸ்ஏக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டுவர்ட்லாம் இருக்கார். ஸோ நிறைய கோச்சஸ் வெளியிலேருந்து வராங்க, உங்களுக்கு நிறைய நாலேஜ் பாஸ் ஆன் பண்ண முடியுது, எக்ஸ்போசர் ஜாஸ்தியாகிட்டே போகுது. ஸோ அதனால நான் சர்ப்ரைஸ் ஆகலை, but I felt really happy for USA.
So அதே மாதிரி இப்போ நம்ம பாகிஸ்தான் பவுலிங் அட்டாக் பற்றி பேசி ஆகணும். முகமது அமீர் அவர் ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் ஷைன் அஃப்ரிடி, ஹாரிஸ் ராஃப்னு சொல்லிட்டு நசீம் ஷா எல்லாமே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்படி இருந்துமே அவங்க அந்த சூப்பர் ஓவரில் முகமது அமீர் போடும்போது ஓவராலாகவே பயங்கர ஒரு ப்ரெஷர் இருந்துச்சுன்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ராஸ் நிறையா, கிட்டத்தட்ட 8 ரன் எக்ஸ்ட்ராஸில் போயிடுச்சு. ஸோ அவங்களோட ப்ரெஷர் ஒரு ரீசனாக பார்க்குறீங்களா? ஆப்போசிட்டில் யூஎஸ்ஏ என்னதான் ஒரு நியூ டீமாக இருந்தாலும் அவங்க அவ்வளோ ப்ரெஷரை மேனேஜ் பண்ணி ஆடுறாங்க. பட் பாகிஸ்தானோட ப்ரெஷர் எப்படி பார்க்குறீங்க?
சி, ப்ரெஷர் டெஃபினட்டாக பாகிஸ்தான் மேலே இருக்கும் போது, ஏன்னா யூஎஸ்ஏக்கு யாருமே எதிர்பார்க்கல. பாகிஸ்தான் ஜெயிச்சு தான் அப்படி தான் போக போகிறாங்க. அடுத்து இந்தியா பாகிஸ்தான் கேம், இந்தியா பாகிஸ்தான் அந்த ஒரு யோசனைலாம் எல்லாம் இருக்கும். ஸோ பாகிஸ்தான் அண்டர் ப்ரெஷர். முகமது அமீரோட 19th over அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஓவர் போனோம்னா மேட்ச் ஃபஸ்ட்டே முடிஞ்சு போயிருக்கும். சரியான ஓவர் போட்டு கொண்டு வந்தார். பட் இதில் ஒரு சின்ன விஷயம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னு தெரியும். சூப்பர் ஓவரில் யூஎஸ்ஏ வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் இறக்கி விட்டாங்க, ஹர்மித். நீங்கள் 19th ஓவரில் முகமது அமீர் ரெண்டு ரைட் ஹேண்டர்ஸ்க்கு யார்க்கர்ஸ் நெயில் பண்ணிக்கிட்டே இருந்தார். பால் கொஞ்சம் ஸ்லைட்டாக ரிவர்சிங் ஆக மாதிரி இருந்தது. பால் நல்லா ஷேப்பாகி வெளியே போச்சு. ஸோ அண்டர்நீத் போக முடியல இவங்களால. அவர் யார்கஸ், அவர் என்னதான் சொன்னாலும் முகமது அமீருங்க, அவர் கலக்குனதை நம்ம பார்த்துருக்கோம் ஒரு பீக்கில். ஸோ அந்த மாதிரி உள்ளே வந்து ஒரு கம்பேக் கொடுக்கும்போது I thought momentum was with Mohammad Amir. But அங்கே யூஎஸ் என்ன பண்ணாங்க, ஒரு லெஃப்ட் ஹேண்ட் இறக்கி விட்டாங்க சூப்பர் ஓவரில். ஏன்னா பால் டெய்லிங் இன் வரும், உனக்கு வித் ஸ்விங் அடிக்க முடியும் மிட் விக்கெட் மேலே லோ ஃபுட்டாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் இறக்குனாங்க. பட் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவரால் பாலை வந்து அவர் நினச்ச மாதிரி உள்ளுக்குள்ள கொண்டு வர முடியல, டவுன் the Lex போச்சு.
கொண்டு வர
ஸோ அந்த ரெண்டு ஒய்டு ரெண்டு பை போனது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டருக்கு டவுன் the Lex போயிடுச்சு. ரைட் ஹேண்டர் வரும்போது திருப்பி வரும்போது என்ன கரெக்டாக போட்டார்.
அதுவே ரைட் ஹேண்டருக்கு
ஸோ அந்த லெஃப்ட் ஹேண்டர் அங்கே உள்ள வந்தது டாக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஒரு சர்ப்ரைஸ்னா நீங்கள் லெஃப்ட் ஹேண்டராக இருக்க போனால் கோரி ஆண்டர்சன் இறக்கி விட்டுலாம்னு ஒரு யோசனை இருந்துச்சு. பட் இன் ஹைண்ட்சைட் ஜெயிச்சிட்டாங்க, நம்ம எதுவும் சொல்ல முடியாது, ஓகேப்பா சூப்பர்னு சொல்லிட்டு. பட் ப்ரெஷரில் அமீர் ஃபர்ஸ்ட் 19th over போட்டது விஷயம். அண்ட் திருப்பியும் யூஎஸ்ஏ அந்த கேம் அவேர்னஸ் சொல்லுங்க. ஒவ்வொரு பை தான் அங்கே வந்து 8 ரன் அன்னைக்கு ஒயிட்ஸில் பைஸில் வந்திருக்கு. ஒரு ஒய்டு அதில் ஒரு சிங்கிள், திருப்பி ஒரு ஒய்டு ஒரு சிங்கிள், திருப்பி ஒரு ஒய்டு ஓவர் த்ரோட 2 ரன் ஓடி திருப்பி ஜோன் ஸ்ட்ரைக் வந்துட்டாரு. ஒரே ஒரு 4 தான் அடிச்சாங்க நேற்றுக்கு யூஎஸ்ஏ அந்த சூப்பர் ஓவரில். 14 ரன் எக்ஸ்ட்ராவாக சிங்கிள்ஸில் ஓடி எடுத்துட்டாங்க லிட்டரலாக ஒன்ஸ் அண்ட் டூஸ்னு. Plus Pakistan fielding under pressure நேற்றுக்கு பார்த்தோம். ரியலி சாரி டு சே, பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டீப்பில் போனாலே 2 ரன் 2 ரன் ஓட்டு விட்றாங்க. ரிஸ்வான் கத்துறாரு, த்ரோ அடிப்பா அப்படிங்கிறாரு, வரல. ஸோ நேற்றுக்கு யூஎஸ்ஏ ஃபெல்ட் ஓகே, இன்னைக்கு நம்ம டே சம்டைம்ஸ் 9 கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் ஜெயிச்சிருவான்ற மாதிரி தான் இருந்தது. நேற்றுக்கு யூஎஸ்ஏக்கு அப்படி தான் இருந்தது. சூப்பர் ஓவர் பண்ணால் 18 ரன்னுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலே 4 இருந்துச்சு ஜோன்ஸோட பாட்டம் இதில். அடுத்து 14 ரன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அண்ட் டூஸ் ஒயிட்ஸ் பைஸ்னு இப்படியே வந்துருச்சு. ஸோ அந்த ப்ரெஷர் பாகிஸ்தான் அவங்க மேலே ஃபீல் பண்ணி பாட்ட மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா ஃபீல்டிங்கில் அவ்வளோ லேப்சஸ் இருந்தது உங்களுக்கு. சரியா பால் கையில் நிற்கல, த்ரோ சரியாக வரல, ராங் அண்ட் த்ரோ போச்சு, தேவையில்லாமல் ரிஸ்வான் ஒரு ஓவர் த்ரோ ரன் போச்சு. ஸோ இங்கே தான் it all comes down to that pressure moment. So அங்கே பாகிஸ்தானோட யூஎஸ்ஏ பெட்டராக ஹேண்டில் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த கேம் வந்துட்டு முதல்ல யூஎஸ்ஏ ப்ரெஷர்லனால தான் அந்த சூப்பரே வந்தது, சரியாக பண்ணாங்க. But eventually USA did well, deserving as simple as that. நேற்றுக்கு அவங்க ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே.
ஸோ பாகிஸ்தான் ஃபீல்டிங் பற்றி பேசணும். அப்போ யூஎஸ்ஏ ஃபீல்டிங் பற்றி கண்டிப்பாக நம்ம பேசே ஆகணும். ரெண்டு மேட்சஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணுறாங்க. அதுவும் டிக்கிங் the box அப்படின்னு சொல்லலாம். பேட்டிங் டிபார்ட்மெண்ட் ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆரன் ஜோன்ஸ் அவங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பவுலிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க. ஃபீல்டிங் குறிப்பாக அவங்களுடைய கேச்சஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஸோ யூஎஸ்ஏ டீம் அந்த வளர்ந்து வர அந்த ஒரு இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் ஓவராலாக எல்லாத்துமே? அதுவும் குறிப்பாக டாஸ் பற்றியும் பேசி ஆகணும். ரெண்டு மேட்சஸ்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணி அதை ஒரு கரெக்டான டிசிஷனாக கொண்டு வந்திருக்காங்க.
சரி, டாஸ் வின் பண்ணுங்கிறது லக்கு தாங்க ஃபஸ்ட்டு. பட் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
எடுக்கிறோம்.
You are sticking to your strengths. அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்க, சேஸ் பண்ண நமக்கு பெட்டர்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட் கேம் கனடாவோட சேஸ் பண்ணாங்க, பெரிய ஸ்கோர், செம்மையாக சேஸ் பண்ணாங்க, ஆரன் ஜோன்ஸ் கொண்டு வந்தோம். Again Pakistan, I felt okay, maybe runs on board. எப்பவுமே பாகிஸ்தான் கொஞ்சம் செகண்ட் பேட்டிங் நம்ம பார்த்துருக்கோம், ப்ரெஷரில் அவங்க நிறைய ஃப்ரம்மில் இருக்காங்க, க்ரம்பில் இருக்காங்க, பார்த்துருக்கோம். பட் இந்த முறை யூஎஸ்ஏ அவங்க ஸ்ட்ரென்த்துக்கு ஸ்டிக் ஆன் பண்ணிருக்காங்க. ஓகே, நம்ம சேஸ் தான் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய சேஸ் பண்ணிருக்காங்க இந்த ரீசெண்ட் டைம்ஸ். பங்களாதேஷோட நல்லா சேஸ் பண்ணிருக்காங்க, கனடாவோட சேஸ் பண்ணிருக்காங்க. ஸோ சேஸ் நம்ம நல்லா பண்ணுறோம், எதுக்கு அந்த டெம்ப்ளேட்டை மாற்றணும்னு சொல்லி அவங்க சேஸுக்கு போனாங்க. That is number one. Plus அவங்க பவுலர்ஸ் சௌரப் நெட்ரவால்கர் வாழ்க்கை வட்டம்ன்றது காமிச்சது பார்த்தீங்களா யோகேஷ்? இந்தியாவில இருந்து மும்பை ஆடி, இந்தியா அண்டர் 19 ஆடி, திருப்பி அங்கே போய் அதே பாபர் அசாம் 2010 quarter final against Pakistan India under 19 ஆடும்போது அவர் தான் இருந்தார் அந்த கேமில். தோத்தாங்க அப்போ இந்தியா அண்டர் 19. பட் இப்போ வேர்ல்ட் கப்பில் ஒரு 14 இயர்ஸ் கழிச்சு திருப்பி ரிவர்ஸ் வந்து அதே பாபர் அசாம் லீட் பண்ணும்போது பாகிஸ்தான் அகேன்ஸ்டாக சூப்பர் ஓவர் போட்டு கலக்கி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ இது மாதிரி நிறைய interesting stories. So coming back to question about அந்த யூஎஸ்ஏ உடைய ஸ்ட்ரெங்ஸை பேக் பண்ணுறது, அது நம்பர் ஒன். ப்ளஸ் ஒரு காம்னஸ் தெரியுதுங்க.
ம் ம்
நீங்கள் ஃபீல்டிங்கில் அவர் ஒருத்தர் கையில் டைம் போய் பிடிக்கிறாரு, ரிஸ்வான் கேட்சை கையில் மாட்டுது, உங்களுக்கே தெரியும் when you're really energetic. நீங்கள் போய் நான் ஜெயிக்கணுன்ற ஒரு இன்டென்ட்டில் பயங்கரமாக ஆடுறீங்க பாசிட்டிவாக. தோல்விங்கிறத மைண்ட்லேருந்து தூக்கி பின்னாடி போட்டு நீங்கள் எப்போ ஃப்ரண்ட்டில் வெறும் நம்ம ஜெயிக்க போகிறோம், பாசிட்டிவ் ஆட போகிறோம் இன்டென்ட்டில் போகும்போது உங்களுக்கு தானாக மாட்டுங்க. ஒரு கையில் கேட்ச் மாட்டும், ஒரு மிஸ்ஸிட்டு கிளியர் ஆகி வெளியே போய் விழுகும். அந்த மேட்டர் ஆஃப் இன்ச்சஸ், இங்கே அந்த பக்கம் சிக்ஸ், இந்த பக்கம் கேட்ச், சிக்ஸ் போய் விழுந்துரும். ஸோ சம்டைம்ஸ் நடக்கும் உங்களுக்கு. யூஎஸ்ஏ ஆஸ் ஹோஸ்ட் கண்ட்ரி உள்ள ஆடுறாங்க, அவங்களோட டெபு ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கப் இது, அந்த ப்ரெஷரே தெரில. மேபி அவங்களுக்கு கனடா ஃபர்ஸ்ட் கேம் ஆடினது ஒரு ஃபெமிலியாரிட்டி நல்லா தெரிஞ்சது, அது அவங்களுக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ் பூஸ்டராக இருந்திருக்கும். அப்புறம் பாகிஸ்தான் வரீங்க நீங்கள், நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்துருப்பாங்க, அண்டர் 19 ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஏய் எனக்கு தெரியும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுது உங்களுக்கு. ஒரு கோரி ஆண்டர்சன் உட்காந்துருக்காரு, ஏன்னா இதுக்கு ஒரு மேட்ச்சில் பெருசாக பார்ட் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும் ஒரு கோரி ஆண்டர்சன் உள்ள இருக்காருப்பா, அந்த ஒரு நேம்னு ஒன்று இருக்குல்ல.
ம் கண்டிப்பாக
So that will be there. Plus ரொம்ப அஷ்யூர்டாக இருந்தாங்க நேற்றுக்கு அந்த சேஸில். நீங்கள் ஒரு 160 சேஸை ஒரு பெரிய கண்ட்ரி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இந்தியாவோ ஒரு ஆஸ்திரேலியாவோ எப்படி சேஸ் எடுத்துகிட்டு போவாங்க, எடுத்துகிட்டு போகலாம், விக்கெட்டை கையில் வச்சுக்கலாம், அப்படியே 7-8 ரன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க. அந்த ஒரு 19th ஓவரில் ஒரு சோக் இருந்தது, பட் சம்ஹவ் அதை மேனேஜ் பண்ணி லாஸ்ட் பால் அடிச்சு எடுத்துன்னு வந்துட்டாங்க.
பண்ணி
ஸோ அவங்களோட காம்னஸ் பயங்கரமாக தெரியுது. மேபி ஸ்டுவர்ட்லா ஒரு ஃபார்மர் ஆஸ்திரேலியா கிரிக்கெட்டர், அவரும் வேர்ல்ட் கப்ஸ்லாம் ஜெயிச்சிருக்காரு.
ம்
ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுது அவங்கள, ரொம்ப ப்ரெஷர் ஆகாமல் ஓகே எடுத்துகிட்டு போகலாம், ரிலாக்ஸ்டாக ஆடலாம்னு அந்த காம்னஸை காமிக்கிறாங்க. அண்ட் ஆரான் ஜோன்ஸோடைய ஹிட்டிங் வேறு லெவலில் இருக்குங்க. அவரோட ஸ்பின்னர்ஸை பார்த்தா அடிக்கிறாருங்க அவர்.
மீட் பண்ணுறது
10 சிக்ஸ் கனடாவோட சும்மா கிடையாது, பாகிஸ்தான் இதுக்கு அவரும் அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல்ரவுண்ட் டீமாக இருக்குது. ஒரு டாப் ஆர்டர் பார்த்தீங்கன்னா கேப்டன் லீட் பண்ணுறாரு ஃப்ரம் the ஃப்ரண்ட்ல. நம்பர் 3 கவுஸ், அவர் பார்த்தீங்கன்னா பயங்கர சாலிடாக தெரியுறாரு. ஸோ ஒரு எராட்டிக்காக போய் கனாமனு சுற்றாமல் கரெக்டாக கண்டிஷன்ஸ் அசஸ் பண்ணி ஆடுறாங்க. அண்ட் ஃபீல்டிங்லையும் ஹெல்ப் பண்ணுது, நல்ல ஸ்பின்னர்ஸ் வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ எஃபெக்டிவாக ஆடுறாங்க. இதுதான் நம்ம கேம் பிளான், இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படிங்கிற ரொம்ப சிம்பிளாக ஒரு கேம் நினச்சி போகிற மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு.
போதும். அண்ட் நெட்டர் வாக்கர் அவரை பற்றி நம்ம பேசியிருந்தோம், இந்தியாவிலேருந்து அங்கே போயிட்டு ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் பார்த்தீங்கன்னா மும்பையில் பிறந்து வளர்ந்தார்.
அண்டர் 19 வேர்ல்ட் கப் இந்தியாவுக்கு ஆடிருக்காரு.
ஆடி இருக்கு.
மும்பைக்கு ரஞ்சி ஆடிட்டாரு ஃபர்ஸ்ட் கிளாஸில். பட் அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல. ஸோ என்ன பண்ணுறாரு, 2015 நான் கிளம்பி யூஎஸ் போகிறேன், படிக்க போகிறேன், அங்கே படிச்சுட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் போகிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு Netravalkar India under 19 ஆடி இருக்காரு. அங்கேருந்து யூஎஸ்ஏக்கு வேர்ல்ட் கப்பில் 14 இயர்ஸ் கழிச்சு வந்து ஆடுறாரு. பாபர் அசாம் அந்த டீமில் இருந்தார் அண்டர் 19 வேர்ல்ட் கப்பில். திருப்பி வந்து 14 இயர்ஸ் கழிச்சு பாபர் அசாம் கேப்டனாகவே பாகிஸ்தான் லீட் பண்ணுறாரு.
அவர் இன்னொரு டீம்.
அவர் டீம் அகேன்ஸ்டாக நீங்கள் வந்து காலி பண்ணுறீங்க லாஸ்ட் ஓவரில். ஸோ அதான் சொன்னேன், வாழ்க்கை ஒரு வட்டம்ன்றது காமிச்சிருச்சு. ப்ளஸ் ஆப்லாம் ரெடி பண்ணிருக்காருங்க அவர்.
கண்டிப்பாக
கிரிக்கெட் டி கோட்னு கிரிக் டி கோட் ஒரு ஆப்லாம் ரெடி பண்ணிருக்காரு, வேலை செய்கிற ஆட்கள் இல்லை.
நெட்ஒர்க். ஓகே,
ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர் ஒரு டெக் பிரெயின் வச்சிருக்காரு. நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுல போய் அடுத்த ஸ்டெப் எடுத்து போகும்போது இந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேஷன் போகுது. ஸோ அது ரொம்ப பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ் தான் இன்ஸ்பயர் பண்ண நிறைய பேர்.
கண்டிப்பாக.
அவர் நினச்சிருந்தா இங்கேயே கோச்சாக இருந்திருக்கலாம், but he continued playing.
Yes, and also
So நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்தோம். இன்ஃபேக்ட் ஹர்மீத் சிங்கும் பார்த்தீங்கன்னா அதே டீம்ல இருந்திருக்காரு.
ம் ம் ம்
நேற்றுக்கு ஆடினார் பார்த்தீங்களா சூப்பர் ஓவரில். அவரும் பார்த்தீங்கன்னா அதே 2010 இந்தியா அண்டர் 19 வேர்ல்ட் கப்பில் இருந்திருக்காரு. அதே ஸ்குவாடில் KL ராகுல், மன்தீப் சிங், ஜெய்தேவ் உனத்கத் இருந்திருக்காரு அந்த ஸ்குவாடில். ஸோ நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ கரண்ட்டாக ஐபிஎல் நல்லா ஆடிட்டு இருக்க பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. டெஃபினட்டாக அவங்களாம் ஹாப்பியாக இருந்திருப்பாங்க.
ஸோ பாகிஸ்தான் டீமோடைய ஒரு சில டிசிஷன்ஸ் பற்றியும் பேசணும். பாபர் அசாம் திரும்ப கேப்டனாக வந்ததாகட்டும், முகமது அமீர் நான் ரிட்டையர் ஆகிறேன்ப்பா போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவரும் வந்தது. அண்ட் குறிப்பாக வந்து மோயின் கான் அவருடைய சன் அந்த அசாம் கான் அவரை வந்து டீம் எடுத்ததுமே ஒரு பெரிய எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஃபீல்டிங் வேறு எங்கேயுமே நிப்பாட்ட வைக்க முடியாது, கீப்பராக மட்டும்தான் இருக்கும், ஆல்ரெடி ரிஸ்வான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ டிசிஷன்ஸ் வந்து அவர் ஏன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பாகிஸ்தான் டீமுடைய இந்த ஒரு சில டிசிஷன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சி ஜென்ரலாகவே நீங்கள் பாகிஸ்தான் ஓவர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்றது லாஸ்ட் 20-25 இயர்ஸ் சொன்னீங்கன்னா இந்த ஒரு கேப்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு நீங்கள் ரிசைன் பண்ணுவாங்க, நாளைக்கு பண்ணால் திருப்பி அவரே வந்துட்டு ஓகே நான் கேப்டன் சொல்லுவாங்க. இது நிறைய நடந்திருக்கு. ரிட்டையர் ஆவாங்க, திருப்பி வந்திருக்காங்க. ஸோ இப்போ நிறைய இருந்திருக்கு. ப்ளஸ் எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் குரூப்ஸ் மாதிரி நிறைய ஃபார்ம் ஆகிடும். இவங்க குரூப் அந்த குரூப் ஓகே ரைட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பாகிஸ்தான் டீமுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் நிறைய இருக்கும். இந்த குரூப் இது ஓகேன்னு சொல்லுவாங்க, அந்த குரூப் அது ஓகே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பார்த்துருக்கோம் over the years. But Babar Azam இந்த வேர்ல்ட் கப் ஒரு டெபுக்கு அப்புறம் பாகிஸ்தான் அவுட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ரிசைன் பண்ணேன்னு சொன்னார். Again they got him back in as captain. இது ஒரு விஷயம் இருக்குது. They felt Azam மாதிரி ஒரு பிளேயர் அந்த ஒரு ஸ்டேச்சர் வேணுங்க. கிரவுண்டுக்கு போனால் இவர் சொல்கிறதா நாலு பேர் ஓகே ரைட் இவர் தான் லீடர் அப்படிங்கிற அந்த ஒரு sheer numbers. Babar Azam the cricketer, one of the outstanding cricketers இந்த ஜென்ரேஷனில், அது என்ன டவுட்டுமே கிடையாது. பட் அந்த கேப்டன்சி டிசிஷன் மேக்கிங் வரும்போது நம்ம போன வேர்ல்டு கப்லையும் பார்த்தோம், அந்த ப்ரெஷர் மூமெண்ட்ஸ்லாம் பாகிஸ்தான் விட்டாங்க. ஆப்கானிஸ்தான் அகேன்ஸ்டாக விட்டதாக இருக்கட்டும், சவுத் ஆஃப்ரிக்கா அகேன்ஸ்டாக விட்டதாக இருக்கட்டும், நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த கிரன்ச் கேம்ஸில் பாகிஸ்தான் நிறைய தோக்குறாங்க. ஸோ அது ஒரு பக்கம். பட் யாரை கேப்டனாக போடுவீங்க? ஸோ நிறைய நம்ம பார்த்துருக்கோம் வேர்ல்டு கிரிக்கெட்டில் பவுலர்ஸ் கேப்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் நீங்கள் நேம்ஸை சொல்ல முடியும். இப்போ பேட் கமின்ஸ் எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணிருக்காரு, ஆனால் அவரே ஆஸ்திரேலியாக்கு ஆடல T20 world கப்பில்.
சப்ல தான் தரா.
அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ். பட் அவங்க அவங்களுடைய பிளான்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ பவுலர் கேப்டன் போகலாமா? ஓகே, ஷதாப் கான் கொடுக்கலாமா கேப்டன்சி?
அவர் லெவனில் முதல்ல சர்டனிட்டியா அவர் போலிங் அடிச்சிட்டாங்கன்னா எப்படி என்ன கான்ஃபிடன்ஸ் இருக்கும் அவருக்கு?
கண்டிப்பாக.
நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்த இவ்வளோ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய fourth and fifth bowling option தான் நிறைய அடி வாங்கியிருக்கு. ஏன்னா உங்களுக்கு கன் ஃபாஸ்ட் போலர் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் ஸ்டில் பாகிஸ்தான் நிறைய தோத்துருக்காங்க. பட் இந்த வேர்ல்ட் கப்பில் முகமது அமீர் பார்த்தீங்கன்னா அந்த நாலு ஃபாஸ்ட் போலர் இருக்கிறது செம்ம பேஸ் குவார்டர் வச்சிருக்காங்க. பட் நீங்கள் ஸ்டில் திரும்பி பார்த்தீங்கன்னா ஷதாப் கானும் இஃப்திகார் தான் 5 ஓவர் போடணும். நேத்திக்கு அங்கே அடி வாங்குச்சு. ஏன்னா நாலு ஃபாஸ்ட் போலர் உங்களை யார் டார்கெட் பண்ணணும்னு நீங்கள் டிசைடே பண்ண முடியாது, அப்படியே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. பட் டார்கெட் பண்ணி அடிக்கணும்னா நீங்கள் ஷதாபையும் இஃப்திகார் தான் அடிக்கணும்.
அடிக்கணும்.
ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து போலர்ஸ் தான். ஸோ இந்த குழப்பத்தில் okay let's go for Babar Azam decide பண்ணியிருப்பாங்கன்னா I just assume அதுதான் அவங்க பண்ணிருக்கணும் அந்த ஒரு தாட் ப்ராசஸில். Again coming back to Azam Khan, see Moeen Khan அப்படிங்கிற is a great Pakistan cricket பொறுத்த வரைக்கும் அவர் கிரேட். நம்மளே பார்த்துருக்கோம் அவர் எவ்வளோ மேட்ச் நாக்ஸ் ஆடிருக்காரு. அண்டர் ப்ரெஷர் கிளச் பிளேயர் அவர். இந்த ப்ரெஷர் மேட்ச்னா அவர் மொயின் கான் ரைஸ் ஆவார்.
ஆமாம்,
எங்கேருந்து உடனே தெரியாது ரைஸ் ஆயிடுவார். நான் லிட்டரலாக அழுதுருக்கேன், மொயின் கான் அவுட் ஆயிடுங்க ப்ளீஸ் அழுதுருக்கேன். அந்த மாதிரி நிலமெல்லாம் இருந்திருக்கு சின்ன வயசில் பார்க்கும்போது.
டேஞ்சரஸான ஒரு பேட்ஸ்மேன் கண்டிப்பாக.
ஸோ 90s கிட்ஸ்லாம் இந்த மொயின் கானை பார்த்தா ஒரு பாட்டை இருந்தே இருக்கும், எப்போ அவுட் பண்ணிட்டு பண்ணு. ஸோ அவர் பையன்ற போது அது ஒரு ப்ரெஷர் அதுவே ஃபஸ்ட் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே விஷயம் என்னன்னா, ரிஸ்வான் ஒரு கீப்பர் ஷோராக அவர் தான் ஆட போகிற உங்க போது நீங்கள் யோசிக்கலாம். பட் ஆஸ் அ ஃபினிஷராக அசாம் கான் நீங்கள் பார்த்தீங்கன்னா he played some blinders. Shortest ஃபார்மேட்டில் நீங்கள் ஒயிட் பால் எடுத்தீங்கன்னா Azam Khan as a match வினராக நிறைய ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. டிஃப்ரெண்ட் டீம்ஸுக்கு டிஃப்ரெண்ட் இடத்துல அடிச்சு கொடுத்துருக்காரு. மேபி I also feel, நான் எப்போயுமே எப்படி கிரிக்கெட் பார்ப்பேன்னா, ஒரு பிளேயர் நீங்கள் பேக் பண்ணிட்டீங்கன்னா you have to back back அடிக்கக்கூடாது.
back. So confident வைக்கணும்.
நீங்கள் பேக் பண்ணி முன்னாடி போக முன்னாடி வந்து பேக் அடிச்சிடக்கூடாது. ஸோ அவர் எடுத்துன்னு வந்துட்டீங்க. ப்ளஸ் பாகிஸ்தான் நான் ஜென்ரலாக சொல்கிறேன், never rule Pakistan out of any ICC events or tournaments. First game நேற்று யூஎஸ்ஓ தோத்துட்டாங்க, கரெக்ட் தான். பட் அவங்க ரூல் அவுட்டே பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க இன்னும் டேஞ்சராக இருப்பாங்க. கார்னர் டைகர்ஸ்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு வாலை தள்ளிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான் ஜம்ப் தான் ஃப்ரண்ட்டில். போன வேர்ல்டு கப்லேயே ஜிம்பாப்வே தோத்தாங்க, இவன்ச்சுலாக ஃபைனலிஸ்ட் போயிட்டாங்க.
22 வேர்ல்ட் கப்பே அப்படிதானே, திடீர்னு ஃபைனல்ஸ் வந்துட்டாங்க. ஆமாம், இங்கிலாந்து கூட தான்.
ஸோ அவங்கள மட்டும் நீங்கள் ரூல் அவுட்டே பண்ணாதீங்க. இந்த ஒரு டிஃபீட்டாக okay right, but still you have to be said okay அவங்க தோத்துட்டாங்கன்னா இன்னும் டேஞ்சரஸ் சைட். ஸோ அப்படி தான் நான் அதை பார்ப்பேன். So Pakistan okay one day bad day மறந்துடுங்க, அவங்களும் அப்படி தான் யோசிப்பாங்க. And of course Mohammad Amir comeback, see our great பவுலருங்க, டவுட்டே கிடையாது.
கண்டிப்பாக
அவர் ஃபுல்லாக ஆடிந்தாருன்னா, if not for those controversies, அவர் ஃபுல்லாக இருந்தாருன்னா ஒன் ஆஃப் the லெஜன்ஸாக முடிஞ்சிருப்பார். இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அவருடைய ஸ்கில்லை வேல்யூ பண்ணி தான் அவர் வச்சிருக்காங்க.
வந்திருப்பார்.
அந்த 32 வயசில் போடார் பார்த்தீங்களா, 19th over வந்தார், இங்கிலாண்டோட ஆடினாரு, அயர்லாண்டோட ஆடினாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துறாரு கண்டிப்பாக.
ஓகே ஆள் வந்து போறாருப்பா, பழைய அமீர் இருக்காருப்பா அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இறங்கினார் பாருங்க டக்கு டக்கு டக்குன்னு அவர் யாருக்காரு. ஸோ அதுக்கு தான் அவர் வச்சிருக்காங்க. ஹை ப்ரெஷர் கேம்ஸில் அந்த பெரிய தலைகளை தூக்குறதுல அவர் கில்லியாக போடுவார். ஸோ அதை வச்சிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் ரொம்ப ரொம்ப சுமாராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அண்டர் ப்ரெஷர். நேற்று கேமில் நல்லா எடுத்து வந்தாங்க ப்ரெஷரில், திருப்பியும் அந்த ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. But never rule them out.
So ஃபைனலாக USA 2 win back to back wins, இப்போ டேபிளில் டாப்பில் இருக்காங்க. அடுத்து அவங்களுக்கு இன்னும் வந்துட்டு இந்தியா கூடயும் அயர்லாந்து கூடயும் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி அயர்லாந்து கூடயும் அவங்களுக்கு வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ 2003 50 overs world கப்பில் கென்யா போன மாதிரி இவங்களுமே அதே மாதிரி ஒரு சூப்பர் எயிட்டுக்கு வந்து ஒரு திரும்ப நெக்ஸ்ட் லெவலுக்குலாம் வர வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, அதான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த அப்செட் அப்படிங்கிறத நான் சொல்லவே மாட்டேன். ப்ளஸ் இந்த மாதிரி டீம்ஸ் ஒரு யூஎஸ்ஏவோ இல்லைனா ஒரு நமீபியா, கனடா, ஒமான் யார் வேணா இருக்கலாம். அவங்க டீல் அடுத்த ஸ்டேஜ் போயிட்டாங்கன்னா நம்ம சர்ப்ரைஸ் ஆகக்கூடாது. நீங்கள் சொன்னீங்க கென்யான்னு சொல்லிட்டு, கென்யாக்கு பார்த்தீங்கன்னா 2 மேட்ச் தான் அவங்க ஆடல, ஆப்போனண்ட் வரல.
ஆமாம்,
ஸ்ரீலங்கா ஜெயிக்கணுன்ற மாதிரி சுச்சுவேஷனில் ஜெயிச்சு உள்ள வந்துட்டாங்க. 2007 அயர்லாந்து உள்ள வந்தாங்க, பாகிஸ்தான் ஜெயிச்சு உள்ள வந்தாங்க, பங்களாதேஷ் இந்தியா ஜெயிச்சு உள்ள வந்தாங்க. அடுத்த ஸ்டேஜுக்குள்ளே போகும்போது நிறைய மேட்சஸ் கிடச்சிது. ஸோ நம்ம பார்த்துருக்கோம் ஹிஸ்டாரிக்கலி. பட் கோயிங் ஃபார்வர்ட் இது என்ன ரெகுலராக நடக்க போகுதுன்னு நினைக்கிறேங்க.
நிறைய so called test playing nations இந்த மாதிரி டீம்ஸை தோக்க போகிறாங்கன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது ஜென்ரலாகவே. ப்ளஸ் ஒரு மாதிரி ஈவன் பேஸாக கவர் ஆகிடுது சம்டைம்ஸ். நீங்கள் வந்து அந்த ஒரு ஸ்கில் மேட்டரில் பார்த்தீங்கன்னா முன்னாடி 100 vs 60 இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 100 to 80 மாதிரி ஆயிடுச்சு in terms of percentage skill wise.
யாருக்கு வேணாலும் சான்ஸ் இருக்கு.
ஸோ அந்த 100 என்னைக்காச்சும் 90 வந்ததுன்னா இந்த 80% இருக்கிறவங்க 90% கிட்ட வர சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும் அன்றைக்கி டேல. ஸோ அந்த டேல அந்த 20 to 30% of performance dip execution லெவலில் ஸ்கில் லெவலில் அன்றைக்கி எக்ஸிக்யூட் பண்ண முடியல அப்படின்ற போது அவங்க அடி வாங்க வந்து மாதிரி தோணுது. முன்னாடி இந்த கேப் ஜாஸ்தியாக இருந்தது. ஈவன் 2-3 மிஸ்டேக்ஸ் பண்ணால் கூட these teams will somehow find one ஒரு யார் ஒருத்தர் மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கேப்ஸை ப்ளக் பண்ணுறாங்க. ஏன் வந்து நம்ம ஜிம்பாபே ஆஃப் 90s பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் அவுட் ஸ்டாண்டிங்காக பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
அந்த டைமில் ஜிம்பாபே நிறைய பெரிய டீம்ஸை ஓட ஓட்டே இருப்பாங்க. பக்கத்தில் வந்து தோப்பாங்க தவிர ரொம்ப க்ளோஸாக வருவாங்க ஆஸ்திரேலியா இந்தியா ஓடலாம். ஏன்னா அவங்க ஃபீல்டிங் கன் ஃபீல்டிங் வச்சிருந்தாங்க அந்த டைமில். ஸோ இப்போ இருக்கிற டீம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபீல்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் பயங்கர ஹையாக இருக்குது. நேற்றுக்கு முகமது ரிஸ்வான் கேட்ச் ட்ராப் பண்ணியிருந்தாருன்னா அந்த ஸ்லிப்பில் ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பில் என்ன ஆயிருந்திருக்கும்?
கண்டிப்பாக ஏதாவது ஒரு சேஞ்ச் இருந்திருக்கும்.
ஸோ அந்த மாதிரி பிளைண்டர்ஸ் இப்போ நிறைய பிடிக்கிறாங்க. நேற்றுக்கு லாஸ்ட் ஓவரில் அந்த கேட்ச் இஃப்திகாரோட கேட்ச் டிஃப்ரெண்ட்டில் டைவ் வச்சு பிடிச்சாரு, மிலின் பிடிச்சாரு. ஸோ செம்ம கேட்ச் அது, அந்த ப்ரெஷர் அதை விட்டுருந்தா என்ன ஆயிருக்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மொமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீம்ஸ் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட கிரவுண்ட் ஃபீல்டிங் அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்குது. ஸோ ஃபீல்டிங்கில் உங்களுக்கு 2-3 எக்ஸ்ட்ரானரி கேச்சஸ் நீங்கள் பிடிக்கிற அபிலிட்டிஸ் இப்போ எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்கும் வந்திருக்கு. ஏன்னா அது அவங்க ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க. நல்ல கோச்சஸ் வச்சிருக்காங்க, பயங்கரமாக ட்ரெயின் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 100-200 பால் கேட்ச் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மேட்ச்சில் போகும்போது அவங்களுக்கு வந்து கவலையே கிடையாது. ஓகே நம்ம டெய்லி பண்ணுறதா பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஒரு preparation is going to be really big for all these teams. நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. So don't be surprised. இன்னும் நிறைய அப்செட்ஸ் மாதிரி பார்ப்போம்னு நினைக்கிறேன். இனிமேல் அப்செட்ஸ் யாரும் சொல்லாதீங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்க நல்லா ஆடி அப்படி சொல்லிடலாம்.